தமிழ் இருக்கிறவரை தமிழன் இருப்பான் தமிழன் தமிழனாக இருக்கிறவரை தமிழன் அல்லாதவன் அவன் தாய் நிலத்தில் ஆட்சி செய்ய முடியாது ஆள முடியாது என்கிறதை உணர்ந்தவர்கள் இந்தியர்கள் திராவிடர் என் உயிர் தமிழ் மொழி இறந்து விடுமோ என்ற அச்சத்தில் இறந்தவன் உலக வரலாற்றிலே தமிழன் மட்டும்தான் மொழிக்காக தன் உயிரை கொடுத்தவன் நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன் இன்றே இறந்து விடுவேன் என்ற அவர் மொழிக்கிற சுகம்சத்து இறந்து விடுவேன் என்றுதான் சொன்னான் இறக்கவில்லை ஆனால் இந்தி திணிப்பால் என்னரும் தாய்மொழி இறந்து விடுமோ என்ற அஞ்சி உயிரை நீத்தவர்கள் மொழிப்போர் மறவர்கள் நம் முன்னவர்கள் அப்போது ஏற்பட்ட மொழி புரட்சியிலே அதிகாரத்திற்கு வந்தவர்கள் திராவிடர்கள் அந்த அரியணையில் ஏறி அமர்ந்த உடனே அவர்கள் முடிவெடுத்தார்கள் தமிழனுக்கு உயிர் உடலில் இல்லை அவனுக்கு உயிர் அவன் மொழியில் இருக்கிறது தமிழுக்கு அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேரென்று உடைய பாட்டன் நம்முடைய தாத்தன் புரட்சிப்பாளன் பாரதிதாசன் பாடிட்டார் தமிழ் எனக்கு ஒரு மொழி எனக்கு ஒரு முகம் எனக்கு ஒரு அடையாளம் அதனால் என் உயிரடா அவன் முடிவன்ட்டான் தமிழுக்கு தமிழனுக்கு தமிழ் உயிர் தமிழனின் உயிர் அவன் மொழியில் இருக்கிறது அவன் என்ன செய்ய அதை அழிக்கணும் எப்படி அழிப்பது எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா இது எதுவும் அவன் சொன்னதில்லை நம்ம முன்னவர்கள் வைத்த முழக்கம் தான் வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் இதுவும் நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம் தான் அவளவின் தன்மையப்படுத்தினான் இப்போது கூட இப்போது கூட அண்மையில் நடந்த மதுரை நடந்த பொதுக்குழுவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை அதே கோட்பாட்டை வைக்கிறார் ஆனால் அந்த வாக்கியம் முற்று பெறவில்லை என் உடன் பிறந்தார்களே எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இனி இருக்காது இதுதான் திராவிட மாடல் ஆட்சி திராவிடர்களின் கோட்பாடு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றால் நாம் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம் இனி இருக்காது என்பது அவருடைய நிலைப்பாடு திட்டமிட்டு அளித்தான் நாம் அருகிலே இருந்தால் தமிழில் பெயர் வைப்பது பழமை என்றார் தமிழில் பேசுவது எழுதுவது படிப்பதெல்லாம் பத்தாம் வசலித்தனம் தமிழில் படித்தால் வேலை கிடைக்குமா சோறு கிடைக்குமா சொன்னவர் யார் தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க ஆய்க்கப்படாது பிச்சை கூட எடுக்க முடியாது என்று சொன்னவர் ஐயா இ வே ராமசாமி அவர்கள் ஆனால் என் அன்பு உடன் பிறந்தார்களே பேரன்பு மிக்க பெற்றோர்களே தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட என்று சொன்னவர் வாழ்நாள் முழுக்க தமிழிலே பேசி பிச்சை எடுத்தார் என்பதுதான் வரலாற்றின் மிகப்பெரிய உண்மை தமிழ் சனியன் விட்டு ஓழியுங்கள் என்றார்கள் அதனால் பிரபாகரன் மகன் அந்த சனியனை ஓழிப்பதே இலக்கு என்று முடிவெடுத்து தமிழ் காற்று முராண்டி மொழி என்றார்கள் சொன்னவனை தமிழர் தலைவர் என்றார்கள் இப்படி ஒரு இன உணர்வும் மான உணர்வும் கெட்ட ஒரு இனம் உலக வரலாற்றில் உண்டா என்பதை நீ உனக்கு நீ கேட்டுப்பார் எவன் ஏற்பான் ஒரு கன்னடம் சொல்றான் அவனை சொல்றான் என்ன சொல்றான் ஒரு கன்னடம் என்ன சொல்றான் எங்க எங்கால எங்க கன்னடம் தான் உங்களுக்கு தந்தையா இருக்கா அப்படின்னா தமிழ எங்களுக்கு எங்களுடைய எங்க தந்தையை தான் ஏற்றிருக்குதுங்கிற இவையா எவ்வளவு உலகத்தில் ஏதாவது ஒரு இனம் சொல்லு உன் மொழி சனியன் அதை விட்டு ஒளி அது காட்டு மொழி அதே அது முட்டாள்களின் பாசை அப்படின்னா நான் காட்டு நான் காட்டுமராண்டி சிங்ககம் சாவகம் புட்டகம் மாறிய தீவு பளவனும் சென்றேறி ஆங்கு தாங்கள் புலிக்கொடியும் மீன் கொடியும் நின்று சால்புற கண்ணவராய் நாடுகிறான் பாரதி நம்முடைய பாட்டன் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி மொழியினுதான் எங்கும் காணம் இவங்க மாதிரி தற்கொலை பயன் பல மொழிகளை கற்ற பேர் அறிஞன் பாரதி அவன் சொல்றான் வந்து தமிழர்கள் நான் பேசுறையா தமிழன் தமிழ் மகன் நான் மணியரசன் தமிழன் தமிழ் தந்தை பேசுறான் எங்க ஐயா பேசுறாரு வெங்கட்ராம் பேசுறாரு நாங்க தமிழங்க பேசுறோம் விடியா எங்க தாத்தா பேசுறான் மொழிங்காயிரு தேவைய தமிழ் அப்படி தாய பெருமை பேசுவான் விடியா விடியா தள்ளியா அமெரிக்காவின் மொழியில் ஆய்வறிஞர் உலகில் மனிதன் பேசிய முதன்மொழி ஃபாஸ்ட் பாஸ்ட் லாங்குவேஜ் நான் சொன்ன நீ நம்பல தட்டி பாற வளையொலியில மாணவனுக்கு வெள்ளை பழகில எழுதுறாண்டா இன்னும் இருக்கான் உயிரோட ஓசோ சொல்ற ஓசோ என்னுடைய தன் விவரப்படத்தில் கூட அந்த காணொலி அதில் குறிப்பில் கூட அவர் காணொலி வச்சிருக்கேன் தமிழ் ஹேஸ் இட்ஸ் ஓன் லிட்ரேச்சருங்கிறான் அதை என்ன சொல்றா தமிழ் உலகில் எம் மொழியின் துணையின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர்தனி செம்மொழி ஒன்று உண்டென்றால் உலகிலேயே தமிழ் மட்டும்தான் உலகிலேயே நான்கு கட்டமைக்கப்பட்ட சீர் அசை சந்தம் யாப்பு தொடை இப்படி நான்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ்தான் சொல்ற தமிழ் தான் மூத்த மொழி ஓன் லாங்குவேஜ் லிட்ரேச்சர் ஓன் லிட்ரேச்சர் சமஸ்கிருதத்திற்கு முன்பு இருக்கு ஓசோ உடது எடுத்து உன தட்டி பாரு என்கிட்ட இருக்கு உனக்கு அனுப்புறேன் பொதுவில் தான் போட்டிருக்கேன் பை பாரு த சவுத் இண்டியன் நம்மள தான் சொல்றாரு தமிழர்கள் இந்தியன் அவன் தான்டா ஒரிஜினல் இந்தியன் சொல்றான் அவன் இந்தன் இதே கருத்தை தான் புரட்சாளர் அடல் அம்பேத்கர் சொல்றார் இந்தியாவை இந்துக்கள் நாடு என்று சொல்வதை ஏற்க முடியாது இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களே பரவி வாழ்ந்தார்கள் என்னுடைய மூதாதைகளின் மொழி தமிழ்தான் அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த புறச்சல அம்பேத்கருடைய மொழி கூற்று இது கிடையாது இந்த நிலப்பரப்பு கொடிய நட்டான் இமய என்றால் ஊரா நாட்டில் ஒடிப்பை நாட்டுக்க முடியாது ஆரியத்திற்கு எதிரான திராவிட ஆரியத்திற்கு எதிரான திராவிடம் இந்த பூச்சாண்டி புழுதை இவர்கள் எத்தனை நாளைக்கு பேசுவார்கள் ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்சலியன் உண்டே ஒழிய திராவிட சனி ஒருத்தன் கிடையாது என்னுடைய கோட்பாடு ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் நம்முடைய தாத்தன் புரட்சி நமக்கு கற்பித்தது தாயை பழித்தவனை விடாதே தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்னடா பாண்டி நாட்டு கொண்ட சோதனை என்பது போல என்னடா தமிழ் பேரினத்திற்கு வந்த சோதனை தமிழர்கள் தன் தாய்மொழியில் தன் இறைக்கு முன்பு மந்திரம் சொல் என்று போராடுகிற கேடு கட்ட கேவல்கட்ட இழிநிலைக்கு அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது இதுதான் நாம் எவ்வளவு கீழான அடிமைகள் என்பதற்கு சான்று சமஸ்கிருதம் புனிதமானதுதான் ஓத வேண்டியதுதான் அதே ஆண் மக்கள் அதே ஆண்மக்கள் அதே ஆகமம் பேசுகிற மக்கள் சீக்கியனின் பொற்கோயிலுக்குள் ஓதிவிட்டு வாங்க சொல்லிட்டு பாப்போம் சொல்லிட்டு வாத்திலேயும் சிறிசிலே பெத்தலேயும் ஒரு நகரத்தில் இறைமகன் இயேசு பிறக்கிறார் இயேசு கிறிஸ்து இயேசு பிறக்கிறார் அவருடைய தாய்மொழி எது அறமணிக்கு அவருக்கு தமிழ் தெரியுமா தெரியாது ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற தேவாலயங்கள் ஆந்திராவில் இருக்கிற தேவாலயங்கள் கேரளாவில் இருக்கிற தேவாலயங்கள் அவனவன் அவனவன் தாய்மொழியில் வழிபடுறான் யாருக்கு முன்னாடி இயேசுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் என் அன்பு தம்பி தங்கைகளே வெகு பரலோகத்தில் இருக்க எங்கள் பிதாவே என்றுதான் வழிபட்டார்கள் பிதா சுதன் பரிசுத்தாவின் பெயராலே ஆமேன் என்றுதான் வழிபட்டார்கள் என்னரும் இளவர்கள் தமிழ் தாயின் இளைய புதல்வர்கள் இளம் குருமார்கள் வந்தார்கள் தன் தாய்மொழியின் மீது இருந்த பேரன்பின் காரணமாக தமிழ் மீட்சி வேண்டும் என்ற பெரும்பற்றின் காரணமாக இறை வழிபாட்டிலே விண் உலகில் இருக்கும் என் தந்தையே என்று அழைத்தார்கள் பிதா சுதன் பரிசுத்தாவி என்கிற அந்த சொற்களை வடமொழி சொற்களை தகர்த்து தந்தை மகன் தூயாவி என்று வழிபடுகிறார்கள் உம்முடைய ராஜ்யம் வருகை என்பதை மாற்றி உம்முடைய அரசு வருகை என்று போற்றினார் இயேசுக்கு புரியுது என்னரும் தமிழ் என் இறை முருகனுக்கு டே என்னடா கொடுமை என்ன கொடுமை உடனே நீ இஸ்லாத்தை பேசியா டே பாங்கு தாண்டா பாங்கொழி ஒன்று தாண்டா அரவல கேட்கும் நான் பல திருமணங்களுக்கு உறவினனா இருந்து சாட்சி கையெழுத்து போட்ட மகன்டா இஸ்லாமிய திருமணங்களுக்கு திருமண ஒப்பந்தத்திலிருந்து பல்வேறு பல்வேறு செய்திகள் தூய தமிழில் தான் பரிமாறப்படும் பள்ளிவாசலி போய் என்ன பாரு பாங்கொழி கேட்கும் இந்த நபிகள் நாயகம் அரபு நாட்டில் தோன்றிய ஒரு மகான் அதனால அந்த அரபு மொழியில அவங்க பாங்கு சொல்றாங்க அப்படி பார்த்தா கூட அவங்க மொழியில தான் வழிபட்டு ஆனால் சிவனும் முருகனும் மாயோனும் என் இறை என் முன்னவன் நீ அவனை கேப்பியா இவனை கேப்பியா நான் எங்க அப்பனா கேட்க முடியும் மானம் கட்டவன அவனை கேப்பியா இவனை கேப்பியா நான் எவனா கேட்கணும் எவனை கேட்கணும்